ஓம் நம சிவாய.
Spiritual Jothidam TV நேயர்கள் அனைவருக்கும் உங்கள் தாம்பரம் ஸ்ரீ வாராகி ஈசனேசன் சுவாமியுடைய நல்லாசிகள், வாழ்த்துக்கள். ஜெய் வாராகி, ஜெய ஜெய் வாராகி. நமச்சிவாய். ஜூலை மாத ராசி பலன்கள். உலகம் முழுவதும் வாழக்கூடிய என் அன்பு பக்தர்களே, ஜூலை மாதம், இந்த ஜூலை மாதத்தில் இரண்டு அற்புதமான கிரக சேர்க்கை. ஃபஸ்ட்டு ஒரு 15 நாட்கள் சூரிய பகவான் குருவோடு இணைக்கிறார். குரு சூரியன் தொடர்பு. இந்த குரு சூரியன் இணைவு அப்படிங்கிறது பொதுவாகவே 12 ராசி அன்பர்களுக்கும் ரொம்ப ஒரு சிறப்பானதாகவும் யோகமானதாகவும் அமைகிறது. அதே போல் ஜூலை 15 தேதிக்கு பிறகு ஆடி மாதம் பிறந்துடுச்சுனாக்கா சூரியன் புதன் தொடர்பு, அதுவும் கடகத்தில் ஏற்படுது. அப்போ அந்த சூரியன் புதன் காம்பினேஷனும் ரொம்ப ஒரு அற்புதமான காம்பினேஷன்ஸ். ஏன்னா இவங்க ரெண்டு பேருமே க்ளோஸ் ஃப்ரெண்ட்ஸு. அப்போ அதை விட இந்த ஜூலை மாதத்தில் ரொம்ப சிறப்பான உயர்ந்த இந்த மாதம் சிறப்பாக இருக்கும், நல்லா இருக்கும், அல்லது நினச்ச காரியங்கள் நிறைவேறும், எத்தனையோ தடைகள் இருந்த போதும் அந்த தடைகள் எல்லாம் விலகும். இதை எப்படி சொல்கிறீங்க சாமி அப்படின்னு கேட்டாக்கா, அந்த குரு சூரியன் காம்பினேஷனை நாம் ஒரு காரணமாக சொல்லலாம். முக்கியமான விஷயங்கள், அதாவது எடுக்கின்ற காரியங்களில் வரக்கூடிய காரிய தடைகள், ஒரு விஷயத்தை ஒரு இடம் வாங்குறதோ அல்லது ஒரு இடத்த விற்கிறதோ இல்லை ஒரு தொழில் அமைக்கிறதோ, இதை நாம் ஒரு ஷேப்பாக ஒரு நம்பிக்கையாக கொண்டு போவோம். ஆனால் நமக்கு தெரியாமல் காலமும் நேரமும் அதில் பல விஷயங்களை குளறுபடிகளை செஞ்சிடும். எதிர்பார்க்காத சில குழப்பங்கள்லாம் நடந்து நமக்கு தெரியாமலே நடந்து அதன் பிறகு அது ஒரு ஷேப்பு கொண்டு வந்து அப்புறமா நம்ம கடைசியில் நாம் ஜெயிப்போம். நேரடியாக நடக்க வேண்டிய விஷயங்கள் அப்படி சுற்றி வந்து நடக்கிற மாதிரி இருக்கும். அப்போ இது நாள் வரையிலும் நினைத்த காரியங்கள், எடுக்கின்ற விஷயங்கள், ஒரு ப்ராஜெக்டாக இருக்கட்டும் இல்லை எந்த ஒரு விஷயமாக இருக்கட்டும், குழப்பம் இல்லாமல் நடந்ததே கிடையாது. அதுவும் குறிப்பாக இந்த ஏப்ரல் மாதத்துக்கு பிறகு பயங்கரமான குழப்பங்கள் திடீர் திடீர்னு ஏற்படும். நல்லா போய்கிட்டே இருக்க மாதிரி இருக்கும், அதில் பார்த்தா திடீர்னு ஒரு குழப்பங்கள் இருக்கும். எங்கடா இருந்து இந்த குழப்பம் வந்துச்சு அப்படின்னு யோசிக்கக்கூடிய வகையில் அது இருக்கும். அந்த மாதிரியான திடீர் குழப்பங்கள், திடீர் மாற்றங்கள், இதையெல்லாம் கிராஸ் பண்ணி தான் ஒவ்வொரு நாளும் வாழ்க்கையில் ஜெயிக்க வேண்டியது இருக்குது. ஆனால் பாருங்கள் அன்பு நேயர்களே, இந்த குரு சூரியன் தொடர்பு அதுக்கு ஒரு நல்ல விடை கொடுக்கும். அப்போ அற்புதமான காம்பினேஷன். அதே போல் சூரியன் புதன் தொடர்பு, இது சுபத்துவமான அதே சமயத்தில் பாசிட்டிவாக நடக்கக்கூடிய விஷயங்கள்.
அடுத்ததாக செவ்வாய் கேது தொடர்பு. சிம்மத்தில் செவ்வாயும் கேதுவும் இணைந்திருக்கிறார்கள். அப்போ செவ்வாயோட, அதாவது முதல் ராசி அதிபதியே மேஷத்துக்கு காலபுருஷனுக்கு ஒன்றாம் பாவ அதிபதியே அவர்தான். அவர் பஞ்சமஸ்தானத்தில் அஞ்சாவது வீட்டில் அமர்வது சிறப்பு. ஆனால் சூரியனுக்கு அது பகை வீடா, செவ்வாய்க்கு அது பகை வீடாக போயிடுச்சு. அங்கே ஏற்கனவே ஒரு அசுப கிரகம் உட்கார்ந்துருக்கு. அந்த செவ்வாய்க்கேது தொடர்பு ஏற்படுகிறது. அப்போ மீண்டும் அந்த அரசியல் கழகம், அரசாங்கத்திற்கான கலகங்கள், அரசாங்கத்திற்கான அவப்பெயர்கள், அல்லது இராணுவம் மற்றும் உள்நாடு வெளிநாட்டு அந்த உறவு முறைகளில் வரக்கூடிய சட்ட சிக்கல்கள், போர் பதற்றங்கள், இல்லை போர் கலகங்கள், மெயினாக நான் காம்ப்ரமைஸ் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு அது மூலிமா வரக்கூடிய குழப்பங்கள், கலகம், மெயினாக கலகங்கள். அதே போல் செவ்வாய்க்கு எது காம்பினேஷன்ஸ் வரும்போது என்னதான் ஒரு தைரியமாக ஒரு வீரியத்தோட தைரியசாலியாக இருந்தாலும், பெரிய ரவுடியாக இருந்தாலுமே கூட, பெரிய அரசியல் தலைவர்களாக இருந்தாலும், எதை ஒன்றும் தைரியமாக செய்யக்கூடியவர்களாக இருந்தாலும் அவர்களெல்லாம் பிடிச்சி உள்ளே போட்டுருவாங்க. ஏதேனும் ஒரு வம்பு வழக்கில் உட்கார் லாக் பண்ணிடுவார். ஒரு பெரிய சந்தர்ப்பங்களை ஏற்படுத்தி அவங்கள ஒரு லாக் செயல்பட விடாமல் தடுத்துடும் அந்த செவ்வாய்க்கு எது தொடர்பு. அந்த சகோதரத்துவமாக இருக்கலாம், பூமி சார்ந்த விஷயமாக இருக்கலாம், அல்லது பூமி சார்ந்த ரியல் எஸ்டேட்ஸு, பில்டர்ஸு, அந்த ரியல் எஸ்டேட் செய்யக்கூடியவர்கள், ப்ரமோட்டர்ஸு, லேண்ட் ப்ரமோட்டர்ஸு, கனிம வளங்கள், குவாரிகள், க்ரஷர்ஸ், இதெல்லாம் லாக் ஆகிற மாதிரி இருக்கலாம். அப்போ இந்த செவ்வாய்க்கேது காம்பினேஷன்ஸ் நாம் கவனமாக இருக்க வேண்டும். வம்பு வழக்குகள், அரசு அதிகாரிகளுக்கு ஏற்படக்கூடிய அவப்பெயர்கள், இதெல்லாம் அந்த செவ்வாய்க்கு எதுவால், அந்த சூரியன் வீட்டில் இருக்கக்கூடிய செவ்வாய்க்கு எதுவால் ஒரு டேஞ்சரான ஒரு காம்பினேஷனாக இருக்குது. ஸோ இது எல்லாம் அந்த மூணு கிரகத்தையும் மிக்ஸ் பண்ணி ஜூலை மாதம் எப்படி இருக்குன்னு பார்த்துடலாம் வாருங்கள். அன்பார்ந்த மகர ராசி அன்பர்களே, அற்புதமான கால நேரம் ஜூலை மாதம். ஜூலை மாதத்தை பொறுத்தவரையில் மகர ராசி என்பர்களே, ராசிநாதன் சனி பகவான் எப்பொழுதும் போல மீனராசியிலே அமைந்திருக்கிறார். அதே போல ராசிக்கு 3, 12 கூடிய குரு பகவான் 6ஆம் இடத்தில் மறைவு. இன்னும் சொல்லப்போனால் மகர ராசி என்பர்களே, 6ஆம் இடத்தில் 8ஆம் அதிபதி சூரிய பகவான் 6ஆம் இடத்தில் மறைவு.
எட்டாம் அதிபதி சூரியன் ஆறாம் இடத்தில் மறைவு. அப்போ 6 8 சம்பந்தப்படுதுங்க. அதே போல் ஆறாம் அதிபதி புதன் பகவான் ஏழாம் இடத்துல ராசியை பார்க்கிறார். ஒரே வரியில் உங்களுக்கு நான் ராசி பலன் சொல்லணும்னா, உலகம் முழுவதும் வாழக்கூடிய மகர ராசி என்பர்களே, இந்த ஜூலை மாதம் ஒரு சில விஷயங்கள் திடீர்னு நடக்க போகுது. அது நன்மையா தீமையா என்பது உங்கள் ஜாதகம் தீர்மானிக்கும், உங்கள் பிறப்பு கர்மா உங்கள் தலையெழுத்து தீர்மானிக்கும். உலகத்தில் நீங்கள் கனடாவில் இருக்கலாம், ஆஸ்திரேலியாவில் இருக்கலாம், ஆஸ்திரியாவில் இருக்கலாம், ஜப்பானில் இருக்கலாம், புரியுதுங்களா? யூகே, யுஎஸ், UAE, நீங்கள் எங்கே இருந்தாலும் சரி, இந்த சிங்கப்பூர், மலேசியா, அப்போ நீங்கள் எங்கே இருந்தாலும் சரிதான், உலகம் முழுவதும் வாழக்கூடிய எனதருமை மகர ராசி நேயர்களே, ஒரு சில விஷயங்கள் திடீர்னு நடக்க போகுது. மேக்சிமம் நல்லது தான் நடக்கும். மகர ராசி என்பர்களே, உங்களுக்கு ஒரு புதிய உறவு அமைந்திருக்கலாம். எனக்கு திடீர்னு ஒரு தொடர்பு ஏற்பட்டது சாமி, நான் நினச்சி கூட பார்க்கல, இப்படி ஒரு அமைப்பு அமைஞ்சது, இதை நான் கட்டி காப்பாற்றி கொண்டு போகணும், காப்பாற்றணும், எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க, அவங்களும் நல்லா இருக்கணும், நானும் நல்லா இருக்கணும், அவங்க ரொம்ப நல்லவங்க சாமி, அவர் ரொம்ப நல்லவர், இவங்க ரொம்ப நல்லவங்க. புதிய உறவுகள் இருக்குமே ஆனால் புதிய சொந்தங்கள் தர்மமான முறையில் உருவாகி நேர்மையான முறையில் அந்த உறவுகள் அமைந்திருக்குமே ஆனால் அவையெல்லாம் இன்னும் கூட பெருகுவதற்கு வாய்ப்புகள் உண்டு. புதிய சொந்தங்கள் உங்களுக்கு கிடைச்சிருக்கலாம். அதே போல ஒரு சில மகர ராசி அன்பர்களுக்கு சிறு சிறு விபத்துக்கள் ஏற்பட்டிருக்கும். ஒரு சில மகர ராசி அன்பர்கள் அந்த அன்னைக்கு சில மகர ராசி அன்னைக்கெல்லாம் பார்க்குறோம். ஒரு சில மகர ராசி அன்பர்கள் வீட்டிலே சாதாரணமாக வழுக்கி விழுந்து ஒரு எலும்பு முறிவு, அது மாதிரி சிறு விபத்து, அது நியாயமாக வீட்டிலே நடக்குது. சில சிறு சிறு விபத்துகள் வேலை செய்கிற இடத்துலையா இருக்கலாம், வெளியில் போகிற இடங்கள்லையா இருக்கலாம், தொழில் செய்யக்கூடிய இடங்களாக இருக்கலாம். சிறு சிறு விபத்துக்கள் எதிர்பாராமல் நடப்பது, வண்டியில், வாகனங்களில் அல்லது வேலை செய்கிற இடத்துல சிறு சிறு விபத்துக்கள் ஏற்பட்டிருக்குமே ஆனால் அந்த சிறு சிறு விபத்துக்கள் எல்லாம் கூட விலகி அதை நல்லா ரெக்கவரியாகி சிறப்பான முறையில் மீண்டும் வேலைக்கு போகக்கூடிய வாய்ப்புகள் ஏற்படும்.
அதே போல் மகர ராசி என்பர்களே, குறிப்பாக நம்ம அந்த சிங்கப்பூரில் இருக்கக்கூடியவர்கள், மலேசியாவில் இருக்கக்கூடியவர்கள், அதே போல் யூகே அந்த யூரோப் கண்ட்ரீஸில் இருக்கக்கூடியவர்கள், சில இடங்களில் அந்த போட்டி பொறாமைகள் தொழில் அமைப்புகளில், குடும்பத்தில், சொந்த பந்தங்களில், மெயினாக வேலையில், பழகக்கூடிய இடங்களில் வளர்ச்சியை பார்த்து போட்டி பொறாமைகள் இருக்குமே. ஆனால் ஒரு சாதாரணமாக அன்றைக்கி ஒரு கோவில் குருக்கள் ஒருத்தர் ஃபோன் பண்ணுறாங்க. அவங்க வந்து சிங்கப்பூரில் இருக்கிறாங்க. கோவில் அவங்க சாமியை தொட்டு பூஜை பண்ணுறாங்க. ரொம்ப அர்ப்பணிப்புகளோடு நான் செஞ்சுக்கிட்டு இருக்கேன்னா, ஆனால் பாருங்கள் ட்ரஸ்டி என் மேலே வேணுமனே ஏதாவது பழி போட்டு என்னை எப்போ இந்த கோவிலை விட்டு வெளியே அனுப்பலான்னு பார்க்குறாங்க. நாம் செய்கிற நமக்கு கிடைக்கக்கூடிய பேர் புகழ் அவங்களுக்கு கிடைக்கலையேன்னு பொறாமப்படுறாங்க. யார்? சாதாரணமாக சாமியை தொட்டு பூஜை செய்யக்கூடிய ஒரு குருக்கள். அப்போ இந்த போட்டி பொறாமை எல்லா இடங்களிலும் நிறைஞ்சிருக்கு. வேலை செய்கிற இடங்களில் இது செய்வனைன்னு காரணம் இல்லைங்க. போட்டி பொறாமை மனிதனுக்கு இயற்கையாக உள்ள ஒரு குறைபாடு. அதுபோல் உலகம் முழுவதும் வாழக்கூடிய மகர ராசி என்பர்களே, வேலை செய்யக்கூடிய இடங்களில், தொழில் செய்யக்கூடிய இடங்களில் போட்டி பொறாமைகள் இருக்குமே ஆனால், அந்த பொறாமைகளால் ஏதேனும் பிரச்சனைகள் இருக்குமே ஆனால் அவையெல்லாம் கூட விலகி நல்ல முறையில் மீண்டும் ஒரு நல்ல வாழ்க்கை திரும்பக்கூடிய நேரம். இப்போ சொல்கிற அந்த செய்வினை கோளாறுகள், குடும்பம் நல்லா இருந்தது சாமி, இப்போ குடும்பம் முன்னுக்கே வரலை, குடும்பத்தை ஏதோ ஒரு அமுக்கி வச்ச மாதிரி இருக்குது, ஏதோ ஒன்று போட்டு அழுத்துற மாதிரி இருக்குது, படிச்சிருக்கோம் நல்லா வேலை கிடைக்கல, படிப்பு வேலை இருக்குது, மனைவி அமையலை, படிப்பு மனைவி குடும்பம் எல்லாம் இருக்குது, குழந்தை இல்லை, இது மூணும் இருக்குது, வேலை இல்லை, வருமானம் இல்லை, வேலைக்கே போக மாட்டுறாங்க. அப்போது அந்த குடும்பத்தை ஏதோ ஒரு கர்ம வினை தொடர்ந்து கட்டுப்படுத்தி கொண்டே இருக்கும். நல்ல அவர் இருந்தவரும் சூப்பராக இருந்தது சாமி, எங்கள் தாத்தா இருந்தவரும் நல்லா இருந்தது, எங்கள் அப்பா இருந்தவரும் நல்லா இருந்தது, நான் அந்த வீட்டில் இருந்தவரும் நல்லா இருந்தது, அந்த சொத்து வந்தது, அதுக்கும் பிரச்சனைங்க. இதை போல் கர்ம வினைகளாலே அல்லது செய்வினை கோளாறுகள் எப்பயோ செஞ்சதாக இருக்கும், அதெல்லாம் இப்போ அப்படியே பின்தொடர்ந்து கொண்டே இருக்கும். வழி வழியாக வழி வழியாக பின்னாடி வந்துக்கிட்டு இருக்கும். இன்னும் கூட ஒரு விஷயம் சொல்கிற பாருங்க.
அடுத்து அடுத்து ஆண் வாரிசுகள் ஒரு குடும்பத்தில் தட்டிக்கிட்டே போகிறது. முதல்ல அப்பா இருந்தார், அப்புறம் அண்ணன் இறந்தாங்க, திடீர்னு தம்பி இறந்தாங்க, அப்புறம் அவங்க ஒரு பையன் இறந்தாங்க, அவரு இருந்தா ஒத்தாள் தான் சாமி இப்போ இருக்கேன். இந்த மாதிரி என்னால் நிறைய குடும்பங்கள் செய்வினைகளாலே, நிறைய குடும்பங்கள் இடதோஷங்களால், இட பிரச்சனைகளால், இடதோஷங்களால் நிறைய குடும்பங்கள் என்னால் மகர ராசியில் காமிக்க முடியும். இதுக்காகத்தான் நம்ம நிறைய அந்த பல்லடம், அதே போல் இந்த கன்னியாகுமரி, நாகர்கோவில் சைடு நிறைய நாட்கள் அங்கே தங்கியிருந்து அந்த தோஷத்தை கண்டுபிடிச்சி அந்த இடதோஷத்தை கிளியர் பண்ணி கொடுத்துட்டு வந்திருக்கிறோம். ரொம்ப ரிஸ்க் எடுத்து செஞ்சு கொடுத்துட்டு வந்திருக்கிறோம் அவங்களுக்கு. ஏன்னா ஆண் வாரிசு அடுத்து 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 அந்த அந்த குடும்பத்தில் ஆண் வாரிசே இல்லாமல் பண்ணிவிடுவாங்க. அந்த மண்ணுக்கும் பூமிக்கும் சொத்துக்கும் வருமானத்துக்கும் செல்வத்துக்கும் ஆசைப்பட்டு செய்வினைகள். அப்போ அந்த மாதிரி கண்ணுக்கு தெரியாத பிரச்சனைகள் இருக்குமே ஆனால், மறைமுகமான பிரச்சனைகள் இருக்குமே ஆனால், கண்ணுக்கு தெரியாத மறைமுகமான பிரச்சனைகள் இருக்குமேயானால் நிச்சயமாக மகர ராசி அன்பர்களே, அந்த செய்வினை கோளாறுகள் உங்களுக்கு ஒரு நல்ல குருமார்கள் கிடைப்பாங்க. இதனால் வரையில் உங்களுக்கு அதை எடுத்து சொல்வதற்கு முதல்ல இந்த செய்தியை உங்கள் காதில் கேட்டாலே உங்களுக்கு நல்ல நேரம் பிறந்து ரொம்ப நாள் கழித்து இந்த ஒரு நல்ல செய்தி உங்களுக்கு கிடைக்குதுன்னு அர்த்தம். அந்த பாபதோஷங்கள் நிவர்த்தியாகக்கூடிய காலம் நல்ல நேரம் பிறக்குது. குற்றங்கள் நிவர்த்தியாகக்கூடிய கால நேரம் உங்களுக்கு நல்ல குருமார்கள் கிடைக்க போகிறாங்க. அந்த குருமார்கள் மூலிமா உங்களுக்கு தூய்மையான உண்மையான பரிகாரங்கள் உங்களுக்கு கிடைக்கும். எப்படி ஒரு நோயாளிக்கு தூய்மையான மருத்துவர், நல்ல டாக்டர், உண்மையான டாக்டர், காசுக்கு ஆசைப்படாத உண்மையான டாக்டர் கிடைச்சி உண்மையான மருந்து கிடைச்சா அந்த நோய் சீக்கிரமாக குணமாகுமோ, அதை போல மகர ராசி அன்பர்களே, இந்த ஜூலை மாதத்தை பொறுத்தவரையில் உங்களுக்கு இருக்கக்கூடிய நோய் அது உண்மையிலேயே நோய்கள் சம்பந்த ஹெல்த் ரீதியாக இருக்கலாம், உடல் ரீதியான பிரச்சனைகள் இருக்கலாம், அல்லது வேலை செய்கிற இடத்துல வரக்கூடிய பிரச்சனைகளாக இருக்கலாம், தொழில் பிரச்சனைகளாக இருக்கலாம், குடும்ப பிரச்சனைகளாக இருக்கலாம், உடல்நிலை பிரச்சனைகளாக இருக்கலாம். எதுவாக இருந்தாலும் மகர ராசி என்பர்களே, நல்ல நேரம் பிறக்கின்றது. அன்னை வாராகி உங்களுக்கு துணை நிற்கிறாள். நல்ல குருமார்கள் கிடைத்து இந்த மாதம் முதல் உங்களுக்கு மகிழ்ச்சியான வாழ்க்கை ஆரம்பம். அதற்கு உங்களுடைய பிறப்பு ஜாதகம்தான் முக்கியம் என்பதை சொல்லிக்கொண்டு மீண்டும் வேறொரு அற்புதமான பதிவில் சந்திக்கிறேன். நன்றி, நமச்சிவாயம். ஜெய் வராகி, ஜெய் ஜெய் வராகி.